அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எனக்கு வாய்ப்பு கொடுத்த திரு ரவி சார் அவர்களுக்கும் சண்முகம் சார் அவர்களுக்கும் நிசா மேடத்துக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மேடம் கேக்குதுங்களா நான் பேசுறேன்?
Perfect sir.
ஆ ma'am, உண்மையிலேயே நான் சரி அன்பு டாக்டர் அம்மாவுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நம்ம ப்ராடக்ட் ப்ராடக்ட் பேஸ் நிறைய செஞ்சுட்டு இருக்கும்போது நம்ம மற்றவருக்கு போது நான் டாக்டர் கேட்டு வாங்கிக்கிறேன், டாக்டர் சொல்லணும் போது அவங்க போகும்போது ஐயோ அந்த ஃபுட் சப்ளிமெண்ட்டை சாப்பிட்டுமே நம்ம சப்ளிமெண்ட் சேல்ஸ் எல்லாம் பார்த்துவாங்க. ஆனால் நம்ம டாக்டர் அம்மா பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரியலி நான் அவங்களுக்கு ஒரு சல்யூட் அடிக்கணும். ஏன்னா இந்த எலிக்சர் மிக்ஸ் வந்து கொடுத்துட்டு இந்த மாதிரி கொரோனாக்கு பிறகு இந்த ப்ராடக்ட்டுங்க சப்ளிமெண்ட் எல்லாம் எவ்வளோ சிறப்பாக செயல்படுதுங்கிறது அவங்க அனுபவிச்சு மற்றவங்க சொல்கிறாங்கன்னா உண்மையிலேயே is very great doctor. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா டாக்டரெல்லாம் நான் நிறைய டாக்டர்கிட்ட பேசியிருக்கேன். ஏப்பா நீ ஏப்பா இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, ஏதாச்சும் நான் என்னப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி சொல்லும்போது இப்படி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். நான் என்ன ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறேன்னா, இந்த மாதிரி டாக்டர் அம்மாவங்க டாக்டர்லாம் நம்ம டீமில் இருக்காங்க. அவங்க சொல்கிற டெஸ்டிமோனிகளெல்லாம் நம்ம நீங்கள் வந்து நம்ம குரூப்பில் போட்டிங்கன்னா அந்த யூடியூப்பில் போடுற மாதிரி மற்றவங்க அது மோட்டிவேட்டாக இருக்கும். ஏன்னா நாங்கள் சொல்லும் போது நாங்கள் என்ஜினியர்ஸு ப்ளஸ் எல்லாம் இருக்கோம் அப்படின்னு வச்சிங்கன்னா நாங்களாம் சொல்கிறது நீங்கள் என்ஜினியர் உங்களுக்கு நிறையா தெரியும் அப்படிம்பாங்க. பட் டாக்டர் அம்மாவே இந்த மாதிரி விஷயம் சொல்லும் போது நம்ம பிஸ்னஸ் இன்னும் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மேடம். அது இல்லாமல் ஃபுட் சப்ளிமெண்ட் எடுக்கும்போது ரவி சார் சொன்ன மாதிரி எந்த ப்ராடக்ட் கொடுத்தாலும் நம்ம இது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து டெஸ்டிமோனியல் இல்லாமல் ஒரு எஜுகேஷன் மாதிரி கொண்டு போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு உண்மையிலே அது சந்தோஷமா இருக்குது. இந்த ப்ராடக்ட் சொல்லும் போது நம்ம எந்த ஒரு ப்ராடக்டை கொடுக்கும்போதும் அவங்க ஏற்கனவே இருக்க மெடிசன் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா அதில் இருக்கிற டேக்ஸின்னு நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் எடுத்துட்டுங்கிறது கான்செப்ட் நம்ம புரிஞ்சு அதை சொன்னோம்னா அது வெரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிராக்கள்னா நான் இப்போ தொடர்ந்து நான் எடுத்துட்டு இருக்கேன். சிக்கன் குனியா வந்தப்போ எனக்கு பயங்கரமாக ரெண்டு நாள் அஃபெக்ட் பண்ணேன். நான் தவழ்ந்து தான் போனேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா volleyball district, badminton district, marathon runner அப்படின்னு சொல்லி நான் ஸ்போர்ட்ஸ் மேனு. ஆனால் சிக்கன் குனியா வரும்போது எங்கள் அம்மாவுக்கு வரும்போது எனக்கும் வந்துச்சு. எங்கள் அம்மா சிக்கன் குனியா காலமாயிட்டாங்க. அதுலேருந்து என்னென்னா என்னால் ஒரு கிலோமீட்டர் கூட என்னால் வாக் பண்ண முடியாது. அந்த நரம்பு வலி இருக்கும், கால் அந்த கெண்டை கால் தொடையிலெல்லாம் வலி இருக்கும், என்னால் நடக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. இப்போ நான் பார்த்தீங்கன்னா நல்லா நடக்கிறேன். ரெண்டு மணி நேரம் நின்னாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு எங்கள் ஆஃபீஸ் போகும்போது கார் வரதுக்கு லேட் ஆகிடுச்சு. பஸ்ஸில் போக வேண்டியதாக போயிடுச்சு. ரெண்டு மணி நேரம் பயங்கர க்ரௌடு பண்டிகைனால நான் நின்றுட்டே போனேங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. அப்போ தான் நினச்சேன், ஓ இந்த எலெக்ஷன்ஸ்னால நம்ம சிக்கன் குனியால இருந்த வழியெல்லாம் போயிடுச்சு. இப்போ என் தொடை கெண்டைக்கால் என் கால் எல்லாமே லகுவாக இருக்குங்க. I am ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் நான் உண்மையிலேயே. இது ஒரு அற்புதமான காய அதாவது கற்பக விருத்த மரமாக இருக்குது. நம்ம அவங்க என்னென்ன கிடைக்க நோய் இருக்குமோ அது எனக்கு எல்லாத்தையும் நீக்கிடுன்னு சொன்னால் நம்ம ப்ராடக்ட் நீக்கிறோம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ப்ராடக்ட்டு. உண்மையிலேயே இது கொடுத்த ரவி சாருக்கு நான் ஒன்ஸ் அகேன் I thanks சொல்லிடுறேன். நட என உண்மையிலேயே எங்களுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிற நம்ம நிஷாமாவுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
Thank you thank you so much Don David sir. So கண்டிப்பா வந்து பெரிய லெவல்ல நீங்க இதை கொண்டு போவீங்க அப்படின்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கும் நம்மளுடைய எலிக்ஸர்மிக்ஸ் ப்ராடக்ட் மூலமா மிகப்பெரிய லெவல்ல வந்து ஹெல்த் அண்ட் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் கிடைக்கும். ஸோ வாழ்த்துக்கள். Thank you for the wonderful testimony sir. Thank you. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு மரணத்துடைய விளிம்பிலிருந்து கொண்டுட்டு வந்து அதுல ஏற்பட்ட தாக்கங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மருந்தாக இப்ப கிடைக்கிறது அப்படிங்கிறது உண்மையிலே வந்து பிளஸ்ட் திங் தான்.
தேங்க்யூமா.
ஸோ அந்த ஒரு விஷயத்த வந்து அவரவர் தான் உணர முடியும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு விஷயத்த உணர்ந்து இன்னைக்கு ஜான் டேவிட் சார் சொல்லியிருக்காங்க. So thank you so.